வணக்கம் சார். நான் தென்காசி மாவட்டம் திருவங்கலம் தாலுகா குருவிகுளம் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஒரு வடக்கையா அப்படிங்கிற கிராமத்தில் என் கிணத்துக்கு சோலாரு பம்பு இன்றைக்கி மாட்டினோம். மின்சாரங்கிறது ரொம்ப தொலை தூரமாக இருக்கிறதுனாலும் அவ்வளோ சர்வசாதாரணமாக கிடைக்கிறது இல்லாத காரணத்தாலும் இது எளிமையான நடைமுறையாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த சோலாரை பயன்படுத்த விரும்பினேன். இன்றைக்கி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக மாட்டி தண்ணியும் நல்லா பம்பில் நல்லா கரெக்டாக வருது. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தெரியுது எனக்கு.
அனைவருக்கும் வணக்கம். ஆயில் இன்ஜின் டீசல் செலவு செஞ்சு இது மாதிரியான கிணறுகளில் தண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறதான விவசாய பாசனத்துக்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் இன்றைய கால சூழ்நிலையில் ரொம்ப அவசியமாக இருக்குது. அநேக விவசாய இடங்களில் தமிழ்நாடு முழுக்க இந்த ஆயில் இன்ஜின் மூலமாக தண்ணி எடுக்கிறதான சிஸ்டம் இருக்குது. ஸோ அதுக்கு மாறான ஒரு solar water pump system all over Tamil Nadu முழுக்கவே நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இது KAY TECH SOLAR. உங்களோட விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக 1000 அடி போர்வெல் ஆழம் இருந்தால் கூட தண்ணி எடுத்து கொடுக்கலாம். சோலாரில் A to Z ஒரு கம்ப்ளீட் செட்டப் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இந்த விவசாய நிலம் பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் சங்கரன்கோயில் அருகாமையில் குருவிக்குளம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த விவசாய நிலத்தில் ஆல்ரெடி நீண்ட காலமாக ஆயில் இன்ஜின் மூலமாக தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதற்கு மாறான ஒரு சோலார் சிஸ்டம் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த விவசாய முதலீட்டில் இடிதாங்கி போஸ்ட்டு, இயற்கை சீற்றங்கள், அதாவது இடி, மழை, மின்னல் இது மாதிரியான விஷயங்களுக்கு மோட்டார், பேனல், கண்ட்ரோலர் பாதுகாப்பு தருணம் கருதி இந்த இடிதாங்கி போஸ்ட்டு எங்களோட ப்ராஜெக்ட் காம்போவாக நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இடத்துல ஆயில் இன்ஜினுக்கும் கூடுதலான ஒரு வாட்டர் டெலிவரி 3 HP solar water pump system அப்படின்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். 60 அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்கு 3 HP solar system Tenkasi மாவட்டத்தில் அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுபோல் உங்களோட விவசாய இடங்களுக்கும் சோலார் அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.